கேப்டன் இறந்த அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கருடன் வந்து சுத்தி உலா வந்துட்டு இருந்துச்சு. எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
நீங்க பாத்தீங்கன்னா அவர் இறந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய துக்கம். ஆனா அவர் மோட்ச நிலைக்கு போயிருப்பாரான்னா அவர் வந்து செய்த சேவைக்கு அந்த நாள் சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டாக இருந்ததுன்னு சொல்லலாம். தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க பாரம்பரிய ஜோதிடத்துல. சொல்லுவாங்க, கொட்டு வாங்கினாலும் மோதிர கையால கொட்டு வாங்கணும்னு. அந்த மாதிரிதான் கொடுத்தாலும் செவக்க செவக்க கொடுக்கக்கூடியது விஜயகாந்தோட ஃபேமிலி.
மேம், இப்போ வந்து நம்ம கேப்டன் இறந்தது வந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் இறந்த அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கருடன் வந்து சுத்தி உலா வந்துட்டு இருந்துச்சு. எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரும் இழப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். ஆஹ் தமிழக மக்களுக்கு, அதுவும் ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப ரொம்ப கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு பெண்களாக இருந்தாலும் சரி, தோள்ல தட்டி கொடுத்து அடுத்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி கொடுத்தது கேப்டன் அன்றைய காலகட்டத்தில். ஓகேங்களா? பெண்கள் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது படத்தின் மூலமாக வெளியிட்டவர். அந்த படத்துல முதன்மைப்படுத்தி எல்லா மக்களுக்கும் புரிய வச்சவர். இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த், அந்த கேப்டன் அப்படிங்கிற பேரே அவருக்கு அந்த படத்தின் மூலமாக தான் கிடைச்சது. இன்னைக்குமே அவருக்கு விஜயகாந்த் அப்படிங்கிறத விட கேப்டன் அப்படிங்கிற பேர் மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். பாதுகாவலனாக பெண்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி பாதுகாவலனாக இருந்தார். அவருடைய துக்கம் அப்படிங்கிறது ஈடில்லாத ஒரு துக்கம் அப்படிங்கிறது சொல்லலாம். நீங்க பாத்தீங்கன்னா அவர் இறந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய துக்கம். ஆனா அவர் மோட்ச நிலைக்கு போயிருப்பாரான்னா கண்டிப்பாக போயிருப்பாருன்னு சொல்லலாம். இறந்த நாள், அதோட கிரக நிலைகள், கிரக அமைப்புகள் ரொம்ப அருமையா இருக்குது. ஒரு ஒரு கிரகமும் அதோட கிரக பார்வையிலும் கிரகத்தோட தன்மைகளும் அவங்க இருக்க வேண்டிய இடத்துல ரொம்ப அழகா இருந்தாங்க. அது ரொம்ப ஒரு நல்ல நாளாகத்தான் கருதப்படுகிறது. அவர் வந்து செய்த சேவைக்கு அந்த நாள் சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டாக இருந்ததுன்னு சொல்லலாம். தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க பாரம்பரிய ஜோதிடத்துல. அந்த மாதிரி அந்த யோகத்தை அவர் மரணம் நடந்த தருவாயில கூட அந்த மக்கள், அந்த விஜயகாந்தோட கேப்டன் சாரோட தொண்டர்கள் பணியாற்றினாங்க. நம்ம எல்லாருமே டிவியில பார்த்துருப்போம். அன்னம் ஆகாரம் இல்லாத இருந்தவங்களுக்கு கூட அவர் இறந்த போது அந்த ஊர்வலத்துல போது கூட அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அந்த இடத்துல செயல்பட்டுதானா ஆமான்னு சொல்லலாம். உணவளித்தார். அவர் அன்னையிலேருந்து உணவளிக்கக்கூடிய ஒரு தன்மை தான் அதையும் அந்த இடத்துல நிகழ்த்தப்பட்டது. அதே மாதிரி அவர் இறக்கும்போது இறுதி மந் அஞ்சலி செலுத்தும் போது கருடன் வந்து மேலே வட்டமிட்டது. இரண்டு கருடன்கள் ஏன்னா அவருடைய தன்மைகள் அப்படி ரொம்ப சிறப்பா இருந்தது. அதுவும் அந்த ஒரு மோட்ச நிலை பகவான் வந்து தானே வந்து கூட்டிட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை வந்து அந்த நேரத்துல நாங்கள் உணர்ந்தது அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். மிகப்பெரிய ஒரு புண்ணியவான்னு சொல்லலாம். மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனா அவருக்கு அந்த அரசியல் மாத்திரம் கொஞ்சம் கை கொடுக்காம போச்சு. அவருடைய கிரக நிலை மாற்றம் நாங்க அக்ஷய லக்ன பத்ததியில பார்த்துருக்கோம். அவருடைய ஜாதக அமைப்பு இந்த காலத்துக்கு அப்புறமாட்டி தான் அவரோட தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். அவருடைய உடல்நிலை அப்படிங்கிறது சரியாம போய் கடந்த சில ஆண்டுகளாகவே அவர் முடியாம தான் இருந்தார். இருக்கிறாரு ஆனா இல்லை அப்படிங்கிற நிலைமையை தான் அங்க குறிகாட்டுச்சு. அது ஒரு துக்ககரமான நிகழ்வு. ஆனா இருந்தும் அவர் நிறைய பலன் அப்படிங்கிறத மறைமுகமாக அவரும் அவரோட குடும்பத்தாரும் அவர் குழந்தைகளுமே செய்து வந்தாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ரொம்ப ஒரு தன்மையான ஃபேமிலி அப்படிங்கிறது எங்க குருஜி சொல்லுவாங்க. நேர்ல போய் பார்த்த அனுபவம் அப்படிங்கிறது அவர்கள் கூறுவார்கள். ரொம்ப ஒரு நல்ல ஃபேமிலி, ரொம்ப நம்ம பார்க்குற மாதிரி கிடையாது. ஒரு நேர்த்தியான ஒரு மரியாதை மிகுந்த ஒரு நபராகத்தான் அத்தனை பேருக்கும் அவர் திகழ்ந்திருக்காரு. தன்னோட இடத்துல தான் தான் அப்படிங்கிற ஒரு இடத்தையே அங்க காமிக்கவே மாட்டாரு. ரொம்ப ஒரு பொறுமைசாலி, எந்திரிச்சு நின்று பேசக்கூடிய ஒரு ஆள், என் யாரையுமே எல்லாரையுமே ஒரு மரியாதை கொடுத்து ஒரு பேசக்கூடிய ஒரு நபர், ரொம்ப அருமையான. அதே மாதிரி அவருடைய மனைவியும் அதே மாதிரி தான், குழந்தைகளும் அதே மாதிரி தான். ஒரு நிகழ்வுல எங்க குருஜி பார்த்துருக்கும் போது ரொம்ப பொறுமையா பார்த்துருக்காங்க, ரொம்ப அழகா அவங்க பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப ஒரு துக்கம் கடந்த ஒரு நிகழ்வாகத்தான் அந்த தருணம்ங்கிறது இருந்தது. ஆனா பகவான் அவருக்கு மோட்சஸ்தானம் கொடுத்தாரானா கருடன் வடிவில வந்து கூட்டிட்டு போனதாகத்தான் நாங்க உணர்றோம். கண்டிப்பாக அவருக்கு மோட்சம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செஞ்சு.
மேம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாவது நாள் வந்து நம்ம கேப்டனுக்கு வந்து இப்போ வந்து நடக்க போகுது. அது வந்து எந்த மாதிரி நடந்தால் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்? உங்கள் குடும்பத்துக்கும் சரி, மக்கள் எல்லாத்துக்குமே சரி, எந்த மாதிரி நடந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்?
நம்ம எம்ஜிஆர் ஒரு பாட்டு பாடுவார், அன்னமிட்ட கை அப்படின்ட்டு. அந்த மாதிரி நிறைய அன்னதானம் அப்படிங்கிறது அந்த நாட்கள்ல நடக்கும். அதே மாதிரி தொண்டர்கள் கூட்டம், விஜயகாந்தோட தொண்டர்கள் கூட்டம் அப்படிங்கிறது அங்கே நிறைய பேர் வருவாங்க. அந்த உணவு அப்படிங்கிறது எந்தவித பஞ்சமும் இல்லாமல் ஏழை எளியவங்களுக்கு வஸ்திர தானம், துணிதானம் அப்படிங்கிறது அங்கே நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அவர் அதை பண்ணியிருக்கிறாரு, அவருடைய ஆசை அப்படிங்கிறது அதுதான். இப்படி ரெண்டு கையும் வாரி வழங்கியிருக்கு அப்படிங்கிறது தான் சொல்லணும். வள்ளல் அப்படிங்கிறத மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். சொல்லுவாங்க, கொட்டு வாங்கினாலும் மோதிர கையால் கொட்டு வாங்கணும்னு. அந்த மாதிரி தான் கொடுத்தாலும் செவக்க செவக்க கொடுக்கக்கூடியது விஜயகாந்தோட ஃபேமிலி. அவருக்கு என்ன சேவிங்ஸ் இருக்கும்னு தெரியாது, ஆனால் தானம் கொடுத்தது தான் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மக்கள் மனசுல அதுதான் நின்னது. நீங்க பார்த்தீங்கன்னா ஏழை எளியவர்கள்லேருந்து நிறைய பேர் வந்து அவர் இறந்தாருன்னு அவ்வளோ அழுதாங்க, அவ்வளோ போராடினாங்க. ஒருத்தங்கெல்லாம் அங்கேயே உட்காந்துருந்து அவருடைய காரியம் முடியிற வரைக்குமே சாப்பிடாம இருந்தாங்க அப்படிங்கிறது கேள்விப்பட்டோம். பாமர மக்கள், அவங்க செலிபிரிட்டியும் கிடையாது, அவங்க இதுவும் கிடையாது. ஆனால் அவ்வளோ ஒரு ஒரு வருத்தம்ங்கிறது அவங்க மனசுல இருக்க தான் செஞ்சது. அப்போ ஏதோ ஒரு மறைமுகமாக அந்த குடும்பங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, உங்க தொண்டர்கள் வந்து அவங்களுக்கு பணியாற்றின்னு இருந்தாங்க அப்படிங்கிறதான் உண்மை.
அதே மாதிரி அந்த பதினாறாவது நாள் சடங்குல கண்டிப்பாக இதே மாதிரி நிகழ்வுகள் அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறமாட்டி அவர் மனைவி அப்படிங்கிறவங்க ஒரு தலைமை பதவி, ஒரு பதவி அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். அது கண்டிப்பாக அடுத்த ஒரு கட்டத்துக்கு விஜயகாந்த் எப்படி இருந்தாரோ, எந்த நிலைக்கு போய் மக்களுக்கு சேவை பண்ணணும்னு நினைக்கிறாரோ அது மறுபடியும் தொடரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கு அவங்களுக்கு வாழ்த்துக்களும் கடவுளுடைய அனுகிரகம் கண்டிப்பாக அவங்களுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிறேன்.